சு சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் நாமும் கடந்த ஒரு ஏழு மேலாக குட்டி கண்ணனுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டோம் இந்த அழகை பார்த்து யாரும் திருப்டி போட வேண்டாமே அதுக்கு கொஞ்சம் திருப்டி கழிச்சுடுவோம் அதுக்காக ஒரு நெய் தீபத்தால் ஒரு ஆரத்தி அல்லது சிலர் வழக்கப்படி ஒரு கற்பூர ஆரத்தி இதை காம் சொல்லி நாமும் முயல்கிறோம் பெரியாழ்வார் யசோதை வழிகாட்ட நாம் எவ்வளோ முயன்று கூப்பிட்டாலும் கிருஷ்ணன் வரமாட்டேங்கிறான் போன பாட்டில் அவன்கிட்ட கெஞ்சியும் பார்த்தாச்சு டே உனக்கு ஆபத்து மேலே ஆபத்தாக வருது இத்தனையும் இருந்தால் நாங்கள் வயத்தில் நெருப்பு கட்டின்னு உனக்கு என்னாகுமோ ஏதாகுமோன்னு பதறுகிறோம் வானு கூப்பிட்டா அப்புறமா வரேங்கிறான் இப்படியெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டான் நம்ம குட்டி கண்ணனை ஒரே தரியா மிரட்டி பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் வாசலில் ஒரு பூச்சாண்டி நிற்கிறான் அப்படி கூப்பிட்டாலாவது கிருஷ்ணன் வரானான்னு பார்த்துருவோமா வாருங்கள் பெரியாழ்வார் திருமொழி ரெண்டாம் பத்து எட்டாம் திருமொழி காப்பிடல் பதிகத்தினுடைய எட்டாவது பாசுரம் பெரியாழ்வார் யசோதை திருவள்ளரை புண்டரிகாட்ச பெருமாளை குட்டி கண்ணனாக கண்டு எப்படியாவது அவனுக்கு ஒரு திருப்டி கழிக்கணும்னு சொல்லித்தான் ஏங்கின்னு இருக்கா எழுபாட்டாக அவன் அல்ல எட்டாவது பாட்டில் வருகிறானா நம்மை பாடாய் படுத்துகிறானே இப்படி இந்த பாட்டிலாவது வருகிறானா என்று பார்த்து விடுவோம் வாருங்கள் எட்டாவது பாசுரம் கண்ணனை கூப்பிட தயாராகுங்கள் இன்பம் அதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக் களிறு அட்ட கோவே கொடும் கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர் பிள்ளாய் கம்ப கபாலி கான் அங்கு கடிதோடிக் காப்பிட வாராய் இன்பம் அதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே செம்பொன்மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர் பிள்ளாய் கம்ப கபாலி கான் அங்கு கடிது ஓடி காப்பிட வாராய் இப்போ யசோதை சொல்கிறா ஏண்டா இப்படி வரமாட்டேங்கிற வாசலில் பூச்சாண்டி இருக்காம பிடிச்சி கொடுத்துருவேன் நீ எப்படிப்பட்டவன் இன்பம் அதனை உயர்த்தாய் இன்பம்னா இங்கே யசோதை தன்னை சொல்றா என்னுடைய இன்பத்தை இன்பம் அதனைனா என்னுடைய இன்பத்தை உயர்த்தாய் உயர்த்தாய்னா உயர்த்துபவனே வளர்ப்பவனே இன்பம் அதனை உயர்த்தாய்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என் இன்பத்தை ஆனந்தத்தை வளர செய்பவனே உன் அவதாரத்தாலும் லீலைகளாலும் நீ செய்யும் சேஷ்டி தங்களாலும் ஏன்னா அந்த முழு ஆனந்தம் யாருக்கு கிடைச்சதுன்னா தான் இன்னைக்கும் நமக்கும் சந்தோஷம் தான் கிருஷ்ணலீலை கேட்கறோம் அனுபவிக்கிறோம் எல்லாம் சரி ஆனால் பாட்டு பாடும்போது என்ன தவம் செய்தனை தேவகின்னு பாடுறது இல்லை என்ன தவம் செய்தனை வசுதேவரேன்னு பாடுறது இல்லை என்ன தவம் செய்தனை நந்தகோபான்னு பாடுறதில்லை என்ன தவம் செய்தனை யசோதா தான் அப்போ அத்தனை லீலைகளும் கண்ணால் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் பேரானந்தம் நேற்றுக்கு கிருஷ்ணன் வெண்ண திருநதை பார்த்தா இன்னைக்கு பார்த்தா பால் திருடுறதை பாக்குறா நாளைக்கு பார்த்தால் அவன் நாட்டியம் ஆடுவதை காண்கிறாள் அதுக்கு அடுத்த நாள் யசோதை கிருஷ்ணனை உரலோடு கட்டி போடுறா அதுக்கு அடுத்த நாள் தாம்பு கயிறால அடிக்கட்டுமான ஓங்குறா கிருஷ்ணன் அவளை பார்த்து கை கூப்புறான் அப்போ தன் கண்களால மொத்த கிருஷ்ணலீலையும் பார்த்து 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 நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆனந்தம் கூடிண்டே போறதான் அது ஆழ்வார்கள் அப்படியே கண்டு அனுபவிச்சு தான் இந்த தினந்தோறும் திவ்ய பிரபந்தம்னு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் நாளுக்கு நாள் அந்த ஆனந்தம் கூடும் நேற்றைய பாசுரம் கேட்கும்போது ஆனந்தம் இன்றைய பாசுரம் கேட்கும் போது அதை விட அந்த ஆனந்தம் அதிகரிக்கும் ஏன்னா அந்த யசோதையின் தன்மையிலேயே பெரியாழ்வார் பாடுகிறார் அப்போ இன்ப மதனை உயர்த்தாய் அப்போ அந்த ஆனந்தத்தை இன்பத்தை எனக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டே வளர்த்து கொண்டே போகிறாய் இது உன்னுடைய எளிமை ஆனால் அதே சமயம் பெருமை எப்படின்னா இமையவர்க்கு என்றும் அறியாய் இமயவர்னா தேவர்கள்னு அர்த்தம் இமயமலைக்கு மேல் இருக்கக்கூடிய தேவர்கள் அந்த இமயவர்க்கு அந்த தேவர்களுக்கு என்றும் எப்போதுமே அரியாய் அரியாய் அப்படின்னா அடைவதற்கு அரிதானவன் அதாவது அவர்களால் அடைய முடியாதவன் அர்த்தம் அதாவது எளிதுன்னா ஈஸியா கிடைக்கக்கூடிய ஆக்சசிபிள்னு அர்த்தம் அரிதுன்னா இன்ஆக்சிபிள் தேவர்களால உன்னை பிடிக்கவே முடியாது அதாவது யசோதை போல கீழே இருக்கோமே நாம பகவானை பிடிச்சுள்ளலாமா இமையவர்கள்னு மேல இருக்காளே தேவர்கள் அவர்களால பிடிக்க முடியாதான் இது புரியலையே நாம தானே கீழே இருக்கோம் அவ மேலதானே இருக்கா கொஞ்சம் எட்டினா பகவானை பிடிச்ச விடலாமேன்னா அவன் மேல இருக்கிறது தான் வாளுக்கு பிரச்சனையும் இந்த தேவர்கள் என்ன பண்றா நாங்கள்லாம் யாரு தேவர்கள் தானே எங்கள் முயற்சியால் நாங்கள் நாராயணனை பிடிக்கிறோம்னு நினைக்கிறாளோ அதனால வா என்ன பண்ணாலும் அவர்களால பிடிக்கவே முடியல நாம என்ன பண்றோம் எங்கள் முயற்சியாலெல்லாம் பகவானை எட்டி பிடிக்க முடியாது ஆனா கிருஷ்ணன் கருணையே வடிவெடுத்தவன் நாங்க கூப்பிட்டா வருவான் ரெண்டு ஆழ்வார் பாசுரத்தை சொல்லி பிரார்த்தித்தா அவனே கருணையோடு இறங்கி வருவான்னு நினைக்கிறோம் இல்லையா அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு இன்பமதனை உயர்த்தாய் அவனே இறங்கி வந்து லீலைகள் பண்ணி காட்டி ஆனந்தத்தை வளர்த்து கொடுத்துட்றான் தேவர்கள்லாம் எங்கள் முயற்சி எங்கள் தபஸ் எங்கள் திறமை எங்கள் ஆற்றல் எங்கள் ஞானம் இதை வச்சுண்டு நாங்க பகவானை பிடிக்கிறோங்கிறா அந்த இமையவர்க்கு என்றும் அறியா இன்னைக்கு நாளைக்குன்னு இல்லை எப்போதுமே அவர்களுக்கு நீ அரிதானவன் கிடைத்தற்கு அரிதானவன் அவர்களால் பிடிக்க முடியாதவன் ஏன்னா சிம்பிளாக சொல்லணும்னா இந்த சின்முதிரை உபதேச முதிரைன்னு சொல்கிறா இல்லையா இதுக்கு பல விளக்கங்களில் ஒரு விளக்கம் இந்த முதிரையில் நீங்கள் கட்டை விரலை மட்டும் மேலே உயர்த்தி பாருங்கள் ஆழ்காட்டி விரலையே கீழே இறக்காம கட்டை விரலை மட்டும் மேலே உயர்த்தி பாருங்கள் இந்த முதிரை வரவே வராது இந்த கட்டை விரல் எவ்வளோதான் மேலே போனாலும் வராது ஆனால் ஆழ்காட்டி விரலை கீழே இறக்கி பாருங்கள் இந்த முதிரை வந்துடுறது இது ஜீவாத்மா இது பரமாத்மா இந்த ஜீவாத்மா எவ்வளவு முயன்றாலும் அவரை போய் தொட முடியாது அந்த பரமாத்மா இறங்கி வந்து அனுபிரகம் பண்ணாதான் முடியும் அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நாங்கள் இங்கேயே இருக்கோம் அவர் இறங்கி வருவார்னு காத்திருக்கோம் இறங்கி வந்து இன்பமதனை உயர்த்தாய் தேவர்கள் என்ன பண்ணுறா நாங்கள் போய் டச் பண்ணணும்னு நினைக்கிறா இமையவருக்கு என்றும் அறியாய் இது என்றுமே தொட முடியாமல் இருக்குது மேலும் கும்பக்களிறு அட்ட கோவே நீ எவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா கும்பக்களிறு களிறுன்னா ஆண் யானை இங்கே கம்சனுடைய யானையான குவலையா பீடத்தை குறிக்கிறது அதனா என்ன களிருனா என்னன்னா கும்பம்னா யானையினுடைய தலைன்னு அர்த்தம் கும்ப களிருனா பெரிய தலையுடைய யானைன்னு அர்த்தம் இங்க பெரிய தலைனா தலையோட அளவும் பெருசு ஹெட்வெயிட் தலகணமும் ஜாஸ்தின்னு அர்த்தம் அப்படி மதம் கொண்ட தலகணம் மிக்க யானையா அதான் கும்பக்களிறு தலை பெருத்து இருக்கக்கூடிய அந்த களிராகிய குவலையாப்பிடம்ங்கிற யானை அட்டைன்னா அதை அழித்தன்னு அர்த்தம் கொன்று ஒழித்த கும்ப பெரிய தலை உடைய அந்த குவலையாப்பிடம்ங்கிற யானையை அழி தொழித்த கோவே கோன்னா ராஜான்னு அர்த்தம் மறுபடியும் பிள்ளை அதுக்கு விஷமம் பண்றதுல கும்ப களிரட்ட கோவேன்னா இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் இங்கேயும் கோ ராஜா ஏன் ராஜான்னா வீரத்தில் மன்னன் சொல்றா இல்லையா வீரத்தில் மன்னன்னி வெற்றியில் கண்ணண்ணி என்றுமே ராஜா நீ அது தான் பொருந்தும் அப்போ அவன் குழந்தைத்தனத்திலயும் ராஜா வீரத்திலையும் ராஜா அப்போ போன பாட்டுல பிள்ளை அரசு இந்த பாட்டுல களிரட்ட கோவே அந்த தலகணம் மிக்க யானையே அழித்தொழித்த கோவே வீரத்தின் மன்னனே கொடும் கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே கொடும் கஞ்சன் கஞ்சன்னா கம்சன் கொடும் கஞ்சன் அப்படின்னா கொடுமையான கம்சன் ஏன்னா பகவானுக்கே தீங்கிழைத்தான் அல்லவா அதாவது கிருஷ்ணனை நம்ம வாயால சொல்லக்கூடாது அழிக்கணும்னு ஆசைப்பட்டான் அது பெரியாழ்வாருக்கு அந்த வார்த்தை சொல்ல வராது அதனால கஞ்சன் அவன் கொடுமை செய்யணும்னு நினைச்சான் கொடுமையான எண்ணங்களை உள்ளத்தில் கொண்டவன் அந்த கஞ்சன் கொடுமையான கம்சன் இருக்கானே அவனுடைய நெஞ்சினில் அவன் மனத்திலே கூற்றே கூற்றுன்னா யமன் அர்த்தம் அந்த கம்சனுடைய நெஞ்சிலே யமன் போல் அச்சத்தை உண்டாக்கியவனே ஏன்னா தான் வீராப்பா பேசிட்டு இருக்கான் ஐய் அந்த நாராயணன் எங்க இருந்தாலும் அழிச்சுடுவேன் எட்டாவது குழந்தை எங்கே இதெல்லாம் வெளியில உள்ளூரை பார்த்தா நாராயணனா பிறந்திருக்கானா வந்துருவானோ வந்துருவானோ நாராயணன் எங்க இருக்கிறான் நாராயணன் என்ன பேர்ல இருக்கான் நாராயணன் எப்ப போறான் கூற்றே உள்ளுக்குள்ள யமன் மாதிரி அச்சத்தை கொடுத்தவனே கொடும் கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே அந்த கொடுமை செய்ய நினைத்த கம்சனுடைய உள்ளத்திலே கூற்றுவனாக யமனாக இருந்து அச்சமூட்டியவனே செம்பொன் வெள்ளறையாய் அப்படிப்பட்ட நீ தான் இப்ப திருவள்ளறையில் கோவில் கொண்டிருக்கிறாய் அப்போ எனக்கு ஆனந்தத்தை வளர்த்தவனே தேவர்களுக்கு அடைவதற்கு அரிதாக இருப்பவனே தலைகனம் மிக்க யானையை அழித்தொழித்த வீரத்து ராஜாவே கம்சனுடைய உள்ளத்திலே யமனாக இருந்து அச்சமூட்டியவனே அப்படிப்பட்ட நீ இப்ப திருவள்ளரையில கோவில் கொண்டிருக்க இந்த திருவள்ளரை எப்படி இருக்குன்னா செம்பொன் மதில் வெள்ளறையாய் வெள்ளறையாய் அப்படின்னா திருவள்ளறையை சேர்ந்தவனே திருவள்ளறையில கோவில் கொண்டவனே அது என்ன செம்பொன் மதில் திருவள்ளரையோட மதில் சுவர் இருக்கே அது செம்பொன் சிவந்த பொன் போல சுட்டால் பொன் சிவக்கும் அந்த சிவந்த பொன் போல இருக்கான் அப்படியா தங்கத்தில் மதில் கட்டுவாளா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணுறார் திருவள்ளரையில உள்ள மதில்களின் நிறமும் அழகும் ஒளியும் ஈர்க்கும் தன்மையும் செம்பொன் போல் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும் இப்போ தங்கத்தால ஒரு மதில் கட்டினா அது எந்த சிவந்த தங்க நேரத்தில் பொன் சிவப்புங்கிறோம் உடனே ஒருத்தர் எனக்கு உண்மையாவே போன் பண்ணி கேட்டார் தங்கம் என்ன சிவப்பாவா இருக்கும்னு அந்த பொன் சிவப்புன்னு அதில் ஒரு ரெட்டிஷ் டிஞ்சு சொல்கிறோம் இல்லையா அந்த டிஞ்சில் பெயிண்ட் அடிச்சிருக்காலும் அது போல அழகும் ஒரு தங்கம்னா பார்ப்பதற்கு அழகாக அட்ராக்டிவா இருக்கும் இல்லையா அது போல அந்த அழகும் ஈர்க்கும் தன்மையும் அந்த மதில்களுக்கு தங்கம் போலவே இருக்குமா தங்கம் போல ஒளி வீசக்கூடிய மதிலாகவும் இருக்குமா அப்படிப்பட்ட செம்பொன் மதில் வெள்ளறையாய் அப்படிப்பட்ட மதில்களால் சூழப்பட்ட திருவள்ளரையில் கோயில் கொண்டவனே செல்வத்தினால் வளர் பிள்ளாய் இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த பாசுரத்திலேயே இதுக்கு மனவாள மாமுனிகள் ரசிச்சு ரசிச்சு வியாக்கியானம் பண்ணியிருக்கார் செல்வத்தினால் வளர் பிள்ளாய்னா என்ன அர்த்தம் பிள்ளாய் அப்படின்னா ஏ பிள்ளையே குழந்தையேன்னு அர்த்தம் வளர் பிள்ளாய்னா வளர்ந்த பிள்ளையே வளர்க்கப்பட்ட பிள்ளையேன்னு அர்த்தம் செல்வத்தினால் வளர் பிள்ளாய்னா செல்வத்தினாலே வளர்க்கப்பட்ட பிள்ளைன்னு அர்த்தம் செல்வத்தினால் வளர்க்கப்பட்ட பிள்ளைன்னா என்ன அர்த்தம்னா செல்வ செருக்கோடு நந்தகோபர் என்ன பண்ணிட்டாராம் நீ ஆயர்பாடியின் தலைவனான என்னுடைய பிள்ளையிடா நீ நீ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை பெரிய இடத்து பிள்ளைன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நீ விளையாடு இஷ்டத்துக்கு விஷமம் பண்ணு பிடிச்சதெல்லாம் சாப்பிடு அப்படின்னு ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாராம் இது நமக்கு நன்னா புரியறதுக்கு மணவாள மாமுனைகள் ஒரு அழகான வியாக்கியானம் பண்ணுறார் சக்கரவர்த்தி திருமகனை போலே பலருக்கும் நியாம்யனாய் என்றிக்கே ராமன் கூட தசரதன் மகன் இளவரசனாக தான் வளர்ந்தான் அங்க ஒன்றும் செல்வத்துக்கு குறை இல்லை ஆனா ராமன் எப்படி வளர்ந்தானா வசிஷ்டர் நில்லுன்னா நிப்பான் உட்காருனா உட்காருவான் தசரதன் வானு கூப்பிட்டா வருவான் போனு கூப்பிட்டா திரும்பி போவான் கௌசல்யா தொட்டில் வச்சு ஆற்றானா அப்படியே படுத்துட்டு தாளாட்டு இருப்பான் அப்போ ராமபிரான் என்பவன் தன்னுடைய பெற்றோர்கள் ஆச்சாரியர்கள் இவாளுக்கெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பட்டு வளர் வளர்றான் இல்லையா அது வந்து செல்வத்தினால் வளரும் பிள்ளை கிடையாதான் ஆனா கிருஷ்ணன் எப்படின்னா நம்ம நந்தகோப்பருக்கு வசு அந்த தசரதன் அளவுக்கு செல்வ செழிப்பெல்லாம் கிடையாது அவர் ஆயர்பாடிக்கு தலைவர் ஆனால் பிள்ளை எப்படி வளர்ந்துருக்கான்னா ஒருவர் நியமனத்திலும் அடங்காமல் இது அடங்கவே அடங்காது இது செல்வத்தினால் வளர் பிள்ளாய் ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பான் வித் சில்வர் ஸ்பூன் சொல்கிறா பாருங்க அந்த மாதிரி வளர்ந்ததுன்னா அது எப்படி யாருக்குமே அடங்க மாட்டேன்னு இது யசோதை சொன்னாலும் கேட்காது நந்தகோபுரம் சொன்னாலும் கேட்காது வேற யார் வந்து சொன்னாலும் கேட்காது வேண்டினபடி செய்து அவன் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணிட்டானோ அதை செஞ்சே தீர்வான் வேண்டினபடி புஜித்து அவன் எப்ப சாப்பிடணும்னு நினைக்கிறானோ என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறானோ சாப்பிடுவான் யசோதை சாதம் ஊட்டலான்னு வர இவன் வெண்ணதான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டான்னா நீ என்ன கொண்டு வந்தாலும் வேலை கேட்காது அவன் வெண்ணதான் சாப்பிடுவான் இப்படி செல்வ செருக்கோடே வளருகிற பிள்ளையானவனே அப்ப அர்த்தம் புரியணும்னா அந்த செல்வத்துக்கு பக்கத்துல செருக்குன்னு வார்த்தையை சேர்த்துக்கோங்கன்ட்டார் இப்ப பாட்டுக்கு அர்த்தம் புரியறதா செல்வ செருக்கினால் வளர்ப்பிள்ளாயின்னு அர்த்தமா செல்வத்தினால் வளர்ப்பிள்ளாயின்னா செல்வ செருக்கோடு நான் எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை தெரியுமா நான் ஆயர்பாடி தலைவர் நந்தகோபுர வீட்டு பிள்ளை தெரியுமா நான் யாருக்குமே அடங்க மாட்டேன்னு வளர்ந்து அதனால அதனாலதான் எட்டு பாட்டா நானும் உன்னை பார்த்து கெஞ்சின்னு இருக்கேன் ஒரு திருப்தி சுத்தி போடுறேன்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறியே செல்வத்தினால் வளர்ப்பிள்ளாய் செல்வ செருக்காலே இப்படி வளர்க்கப்பட்டவனே தன்னையே சொல்லிக்கிறா யசோதை நான் தாண்டா உன்னை அப்படி வளர்த்துட்டேன் அதனாலதான் வரமாட்டேங்கிற அதனால நார்மலா கூப்பிட்டா நீ வரமாட்டேன் ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ பூச்சாண்டி காத்திருக்கான் இந்த பாட்டிலேயே ஏதான விஷயம்னு சொன்னேன் பூச்சாண்டி ராப்பிச்சக்காரன் கார மொத்தம் வெளில நின்னு இருக்கான் நீ இப்படியே வெளியில விளையாடி இருந்தேன்னா பூச்சாண்டி பிடிச்சுன்னு போயிடுவான் இல்லை ரொம்ப செருக்கோட வளர்ந்துட்டேன் நானே பிடிச்ச கையில கொடுத்துருவேன் ஒழுங்கா உள்ள வந்துரு கம்ப கபாலிக்கான அங்கு கடிது ஓடி காப்பிட வாராய் இந்த கபாலிங்கிறதுக்கு பலவிதமான வியாக்கியானங்கள் இருக்கு ஆச்சாரியர்களே கொடுத்துருக்கா காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி அவருடைய திவ்யார்த்த தீபிகை என்ற வியாக்கியானத்தில் காட்டிய அர்த்தம் மட்டும் காட்டுறேன் கபாலி அப்படின்னா கபாலம்னா மண்டை ஓடுன்னு அர்த்தம் கபாலி அப்படின்னா மண்டை ஓடை கையில் வைத்து கொண்டு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் அந்த காலத்தில் பிச்சைக்காரர்கள்லாம் எலும்புக்கூடு மாலை அணிந்து அப்படி கையில் ஒரு அந்த மண்டை ஓடை வைத்து கொண்டு பிச்சை எடுப்பதுங்கிறது வழக்கமா அதான் பூச்சாண்டி மாதிரி ஒரு ரா பிச்சைக்காரர் வந்திருக்காராம் அவரோட தோற்றம் எப்படி இருக்கான் கம்ப ஏதாவது இந்த இடத்துல கம்பம்னா கழி கம்பம்னு அர்த்தம் இல்லை சான்ஸ்கிரிட்ல கம்பம்னு ஒரு வார்த்தை இருக்குது கம்பம்னா நடுக்கம்னு அர்த்தம் இது அப்படியே ஆண்டாள் திருப்பாவேல கப்பம் தவிர்க்கும் கலியேன்னு பாடுறா இல்லையா நிறைய பாருங்க அப்பாவும் பொண்ணும் நிறைய வார்த்தைகள் ஒன்னாவே பயன்படுத்துவா இது போன பாசுரத்தில் கூட கள்ளச்சகடும் மருதும் கலக்கழிய உதை செய்தன்னு அப்பா பாடினார் திருக்குமாரத்தி அங்கே என்ன பண்ணா கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சின்னு திருப்பாவேல பாடினா இங்கே கம்ப கபாலி கம்பம்னா நடுக்கம்னு அர்த்தம் ஆண்டாள் அங்கே கப்பம் தவிர்க்கும் கலியேன்னு திருப்பாவேல பாடுறா அப்போ கம்பம் அப்படின்னா நடுக்கம்னு அர்த்தம் கம்பக் கபாலினா பார்ப்பவரை நடுங்க செய்யும்படி கையில மண்டை ஓட வச்சுட்டு இருக்க பிச்சைக்காரர் நான் பார்க்கறதுக்கு பூச்சாண்டி மாதிரி இருக்காராம் அப்படிப்பட்ட ரா பிச்சைக்காரர் கம்பக் கபாலி கார்ப பார்ப்பவருக்கு கம்பம் என்னும் நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அப்படியே பார்த்தாலே நடுங்கிடுவா அது அப்படின்னு நடுங்கும்படியாக அச்சுறுத்தக்கூடிய கம்ப கபாலியாக மண்ட ஓட்ட வேற கையில வச்சுட்டு ஒரு பிச்சைக்காரன் கான் அங்கு அங்கு கான் அங்க பாரு கிருஷ்ணா இதெல்லாம் நான் ஒன்றும் போய் சொல்லலை நீ வேணா பார்த்துக்கோ கம்ப அச்சுறுத்தும்படி ஒரு ராப்பிச்சக்காரன் பூச்சாண்டி மாதிரி நின்று இருக்கான் கொடுத்துருவேன் கடிது ஓடி காப்பிட வாராய் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்தா போறோம்னா இப்ப வேகமா ஓடி வான்ட்டா கடிதுன்னா விரைவாக சீக்கிரமா சடக்குன்னு அர்த்தம் ஓடினா ஓடி வந்துரு அப்புறம் பூச்சாண்டி வந்து உன்ன பிடிச்சிருவான் பூத்தனையே நீ போய் பிடிச்ச பூச்சாண்டி ஒன்ன வந்து பிடிச்சிருவான் அதனால கடிது ஓடி விரைவாக ஓடி காப்பிட அந்த பூச்சாண்டி ஏற்கனவே உன்னை பார்த்துட்டான் அந்த திருட்டி தோஷம் படாதபடி காப்பிட நான் திருட்டி கழிச்சுடுறேன் வாராய் கிருஷ்ணா ஓடி வாடா கடிது ஓடி காப்பிட வாராய் அந்த பூச்சா பூச்சாண்டி உன்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடி விரைந்து ஓடி வந்துடும் நான் உனக்கு சுத்தி போட்டுடுறேன்னு யசோதையின் நாமும் சேர்ந்து கூப்பிட்டா இதுக்குமே நம்மால் மசியலை என்ன பண்றது அடுத்த பாட்டுல கூப்பிட்டுப்போம் அப்ப இந்த பாட்டினுடைய சாரம் இன்ப மதனை உயர்த்தாய் இமையவர்க்கென்றும் அறியாய் கும்ப களிரட்ட கோவே கொடும் கஞ்சன் நெஞ்சினில் கூற்றே செம்பொன்மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் பிள்ளாய் கம்ப கபாலிக்கான் அங்கு கடிதோடி காப்பிட வாராய் என் ஆனந்தத்தை வளர்ப்பவனே தேவர்களுக்கும் அடைவதற்கு அரிதானவனே பெரிய தலைகணம் மிக்க யானையே அழித்த வீரத்தின் மன்னனே கம்சன் கொடுமை செய்த கம்சனுடைய உள்ளத்தில் யமன் போல் அச்சத்தை ஊட்டியவனே செம்பொன்மதில் சூழ்ந்த திருவள்ளறையில் கோவில் கொண்டவனே செல்வ செருக்கோடு வளர்க்கப்பட்டவனே அங்க பார் உன்னை அச்சுறுத்தும்படி நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிச்சைகாரன் இருக்கான் அதனால சீக்கிரமாக உள்ளே ஓடிவார் அப்படியே ஆங்கில வடிவம் யூ குரோ மை பிளஸ் யூ ஆர் ஆல்வேஸ் அன்ரீச்சபிள் ஃபார் தேவாஸ் ஓ த ஸ்லேயர் ஆஃப் த பிக் ஹெர்டடட் எலிபென்ட் ஓ த காட் ஆஃப் டெத் இன் த மைண்ட் ஆஃப் கம்சா ஓ த ஒன் ரிசைடிங் இன் த கோல்டன் வால்டு திருவள்ளரை ஓ த சைல்ட் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சி தைட்ஃபுல் பெர் தேர் Run inside quickly அண்ட் observe த protective ரிச்சுவல் என்று யசோதை அழைக்கிறாள் இப்போவும் வரல எப்போதுமே கிருஷ்ணன் இந்த ஒன்போதுங்கிறது தான் லக்கி நம்பராக வச்சிருக்கான் ப்ராபபிளி ஒன்பதாம் பாட்டில் தானே நீராடவும் வந்தான் ஒன்பதாம் பாட்டில் தான் விசேஷமாக நம்ம ஒன்பதாவது புஷ்பம் தான் சூட்டணும்னு ஆசைப்பட்டோம் முக்கியமாக அதை ஒன்பதாம் பாட்டில் தான் வந்து அவனும் சூட்டினான் அப்போ அப்போது காப்பிடுவதற்கும் ஒன்பதாம் பாட்டில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கும் இல்லையா அடுத்த பகுதியில் காண்போம் பெரியாழ்வார் திருவடிகளே இன்பம் அதனை உயர்த்தா என்று கும்ப களீரட்ட கோவே கொடும் கஞ்சனெஞ்சில் கூற்று இன்பம் அதனை உயர்த்தா மய வர்க் கும்ப களீரட்ட கோவே கொடுங்க நெஞ்சினில் கூறே செம்பொன்மதில் வெள்ளறைய செல்வத்தினால் வளர்க்கில் காப்பிடவாராய் சிபொண்மதில் வெள்ளற செல்வத்தினாள் வலர் கம்ப கபாலி காலங்க கடிதோடி காப்பிட் கடிதோ Copy